pasumaivivashayam channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் மதர் கல்ச்சரை பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து இந்த காடா கோமூத்ரா கான்சன்ட்ரேட்டட் கவ் யூரின் என்ஹான்சர் அப்படிங்கிறத ப்ராடக்ட்டையுமே ஃப்ளவர் ஸ்பெஷல் அப்படிங்கிற ப்ராடக்ட் ரெண்டை பற்றியும் பார்ப்போம். இது ரெண்டுமே டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட ப்ராடக்ட். அதாவது நாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மதர் கல்ச்சர் பார்த்தோம், ஓகேங்களா? அது ஒரு தடவை வாங்கிட்டா பல மரம் பெருக்கிக்கலாம், வருட கணக்கில் பெருக்கிக்கலாம், சரிங்களா? இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா காடா கோமுத்ரா கான்சன்ட்ரேட்டட் கவ் யூரின் அப்படின்னு சொல்லிட்டு பேர், ஓகேங்களா? இதனோட வேலை என்னென்னா, உங்களுக்கு எதை இதில் கலந்து அடிக்கிறீங்களோ அதனோட வீரியத்தை கிட்டத்தட்ட 10 மடங்கு பெருக்கி கொடுக்கும், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கவ் யூரின் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற சத்துக்களை மட்டும் பிரித்து எடுத்து இந்த அரை லிட்டர் இருக்கிறத 500 லிட்டர் கவ் யூரினோட கான்சன்ட்ரேட், ஓகேங்களா? இது என்ன ஆன்சர்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதை அடிக்கிறீங்களோ அது வந்து பல மடங்கு பெருக்கி கொடுக்குற வேலையை பார்க்கும். சப்போஸ் கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணால் கூட அதனோட அளவுகளை கம்மி பண்ணிக்கலாம். ஒரு சில கெமிக்கல் ஃபார்மர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து களைக்கொல்லி அடிக்கிறாங்க. களைக்கொல்லி அடிக்கிறாங்கன்னா களைக்கொல்லியோட வீரியத்துக்கு தகுந்த மாதிரி 30%லேருந்து 50% மட்டும் இதில் கலந்தால் போதும். இதே ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம்லாம் மல்டிப்ளை பண்ணணுங்கிற தேவையில்லை. இந்த அரை லிட்டரை 100 லிட்டர் தண்ணியில், அரை லிட்டரை 100 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டிங்கன்னா 24 ஹவர்ஸில் ரெடி ஆயிரும். ஒரு நாள் ரெடி ஆயிரும். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 10-15 நாள் ஆனாலும் பரவாயில்ல, அதை உபயோகப்படுத்தலாம், ஓகேங்களா? அதை நீங்கள் எதை அடிக்கிறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அதில் போட்டு கலந்துட்டிங்கன்னா நல்லா வீரியமாகும். உதாரணத்துக்கு க்ரோத் ரெகுலேட்டர்லாம் இருந்ததுன்னா 50% யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கெமிக்கல் எல்லாம் இருந்தது இல்லைங்களா, பெஸ்டிசைட்ஸு இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் 25% யூஸ் பண்ணாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா? இதனோட advantage, even though pesticide chemical பெஸ்டிசைடே use பண்ணால் கூட அந்த வெஜிடபிள்ஸுக்கு எந்த விதத்துலேயுமே சாப்பிட்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் ஆகாது. அதாவது என்னென்னா கெமிக்கல் ரெசிடியூல் அதில் இருக்காது, விஷத்தன்மையை எடுத்துரும். அது அட்வான்டேஜ். நம்ம கெமிக்கல் ஃபார்மிங் யாரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல, இருந்தாலும் அப்படி இந்த கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணுறவங்களுக்கு டாக்ஸினை ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று, அவங்க ஒவ்வொரு தடவையும் மருந்து அடிக்கிறதுக்கு ஒரு 2000 ரூபா செலவு பண்ணுறாங்கன்னா அந்த செலவை வந்து ரொம்ப ரொம்ப குறைக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது அடிக்கிறப்ப இதுவே ஒரு க்ரோத் ரெகுலர், சரிங்களா? நம்ம ஆர்கானிக் ப்ராடக்டை யூஸ் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா இதில் கலந்து கொடுக்குறப்ப அதனோட வீரியமாகட்டும் பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி யூஸ் பண்ணுறாங்க. களைக்கொல்லி யூஸ் பண்ணால் மண் கெட்டு போயிடுது. அதாவது மண் கெட்டு போகாமல் அந்த டாக்ஸின் பெரிய அளவில் மண்ணை தாக்காமல் யூஸ் பண்ணணுன்னா இதுதான் வழி. இது வந்து பார்த்தீங்கன்னா களைக்கொல்லியோட வீரியத்துக்கு தகுந்த மாதிரி 30லேருந்து 50% வரைக்கும் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு களைக்கொல்லியோட செலவும் குறையுது. அதே சமயத்தில் மண்ணை வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பாழாகாது. சரிங்களா? இது களைக்கொல்லி அடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அதாவது நம்ம கெமிக்கல் ஃபார்மிங்க்கு ரெக்கமெண்டேஷன் இல்லைனாலும் அப்படி உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இது கான்சன்ட்ரேட்டட் கவ் யூரின்னு. இது ரொம்ப ரொம்ப நல்லா, இது வந்து 1/2 லிட்டர்லேயும் வருது, 5 லிட்டர்லேயும் வருது. ஓகேங்களா? அடுத்தது ஃப்ளவர் ஸ்பெஷல். சரிங்களா? இது டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட ப்ராடக்ட் தான். இது என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர் புனேயில் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் எங்களுக்கு ஒருத்தர் தான் கொடுத்துருக்காரு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் ப்ராடக்ட் கிடையாது, எங்களோட ரெக்வஸ்ட் பேஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்த ப்ராடக்ட்டு. இது என்னென்னா கத்திரிக்காய், அதாவது வெஜிடபிள்ஸுக்கு ஃப்ளவர்ஸ் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதோ, அது கொட்டாமல் இருக்குதோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நல்லது. புரியுதுங்களா? அதனால் இந்த ஃப்ளவர் ஸ்பெஷல் எப்படி யூஸ் பண்ணணும்னா 1 லிட்டரை 100 லிட்டரில் தண்ணியில் கலந்து 2 ஹவர்ஸ் கழித்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பூ விவசாயிகளுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வெஜிடபிள் விவசாயிகளுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதெல்லாம் பூ நிறைய எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை யூஸ் பண்ணலாம். இது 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 இதெல்லாம் கொஞ்சம் லக்ஸரி ப்ராடக்ட் தான், இருந்தாலும் விளைச்சல் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா?